எம்ஜிஆரை பார்த்து யாருன்னு கேட்டிருக்காரா நாகேஷ், தெரியுமா அந்த கதை உங்களுக்கு?
இது எப்படி சினிமாவில் வந்ததுக்கு அப்புறமா?
சினிமாக்கு வரதுக்கு முன்னால எம்ஜிஆரை பார்த்து இது யாருன்னு கேட்டிருக்கிறாரா. அப்படி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு சொல்ல போறதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாகேஷ் வந்து ஒரு படத்துல ஒரு நாடகத்துல நடிச்சிருக்காரு.
ஓகே.
முதல்ல அவருடைய முதல் முதல் மேடை நாடகம்.
ம், ம்.
அந்த நாடகத்துல ஒரு சின்ன துக்குடா கேரக்டர் தான், பதினேழாவது சீன் அவரோட சீன்.
ம், ம், ம்.
அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து ஒரு வயிற்று வலி பேஷண்டாக நடிச்சிருப்பாங்க. அந்த இதுல வந்து அவங்களோட இயல்பான நடிப்பாளர், நகைச்சுவையான நடிப்பாளர் வந்து எல்லாரையும் கவர்ந்து கைத்தட்டெல்லாம் வாங்கியிருப்பாங்க.
ம். ம்.
அப்போ வந்து அந்த நாடகத்தை பார்க்க வந்தது வந்து ஒரு சிகப்பான ஒரு மனிதர் வந்து எத்தாக்கள் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க.
ம், ம். ம்.
நாடகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் யாரு சிறந்த நடிகரோ அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சிகப்பான மனிதர் வந்து வந்திருக்கிறார்.
ம்.
அந்த பரிசு கிட்டத்தை வந்து நாகேஷ்ட கொடுக்கும் அவர் கேட்டிருக்கிறாரா, இப்படி எல்லாரும் முன்னாடியும் கொடுத்துட்டு அப்புறம் தனியாக வாங்கிட மாட்டீங்கன்னு ஒரு நகைச்சுவை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அப்புறம் வெளியில வந்ததுக்கப்புறம் நாகேஷ் வந்து அந்த டிராமா டீம்ல உள்ள ஒரு அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இன்னைக்கு எனக்கு பரிசு கொடுத்தாரு, அது யாருன்னு கேட்டிருக்காங்க.
ஆ.
அப்போ கூட உள்ள ஒரு சொல்லிருக்காரு, எப்பா எம்ஜிஆர் உனக்கு தெரியாதுன்னு சொன்னா எம்ஜிஆர் கையாலேயா பரிசு வாங்கினா அப்படின்னு சொல்லி நாகேஷுக்கு பெரிய சர்ப்ரைஸா இருந்த ஒரு சம்பவம் அது.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அன்பேவா, படகோட்டி, எங்க வீட்டு பிள்ளை, ஆயிரத்தில் ஒருவன் சொல்லி ஏகப்பட்ட படங்கள்ல வந்து நாகேஷும் எம்ஜிஆரும் காம்போவா இருந்தாங்க.
சேர்ந்து நடிச்சாங்க.
அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து கூப்பிட்டு பாராட்டி எனக்கு தான் அந்த பரிசான்னு கேட்கும்போது எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, இந்த நாடகத்திலே இது சிறப்பாக நடித்த ஒரே ஆள் நீ தான் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வாயாலே பாராட்டு மட்டும் இல்லை கேடயம் வாங்கினால். ஆனால் இதை வாங்குறதுக்கு முன்னாடி எம்ஜிஆரை நீங்க எம்ஜிஆரை பார்த்து இது யாருன்னு கேட்டிருக்கிறாரு நாகேஷ்.
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து அவர் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொந்த ஊர் மைசூர், தமிழ்நாட்டில் அவங்க அப்பா ரயில்வே அதிகாரினால தமிழ்நாட்டுக்கு வந்து இவரும் திருப்பூர்ல ரயில்வே எழுத்தராக பணியாற்றி இருந்தார். அதுக்கப்புறம் தான் நாடகம் மூலமாக சினிமாக்கு வந்தார். ஸோ அதனால அப்போ சோஷியல் மீடியாவில் இல்லாதனால எம்ஜிஆரை பற்றி அவ்வளோ தெரியாமல் போயிருக்கலாம்.